இயேசுவானவர் மறுபடியும் வருவார், பயப்படாதே. அப்போஸ்தலர் ஒன்று பதினொன்று. கலிலேயராகிய மனுஷரே, நீங்கள் ஏன் வானத்தை அண்ணாந்து பார்த்து நிற்கிறீர்கள்? உங்களிடத்தினின்று வானத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட இந்த இயேசுவானவர் எப்படி உங்கள் கண்களுக்கு முன்பாக வானத்துக்கு எழுந்தருளி போனாரோ அப்படியே மறுபடியும் வருவார் என்றார்கள். இயேசுவின் இழப்பு சீசர்களுக்கு மாபெரும் அதிர்ச்சியை உண்டாக்கியது. இயேசு உயிரோடு இருந்தபோது சீசர்கள் மிகவும் தைரியமாக இருந்தார்கள். ஊழியத்தில் அவர்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் இயேசு அவற்றை பார்த்து கொள்பவராக இருந்தார். பொருளாதாரத்திற்கு அவர்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. பிசாசின் போராட்டங்களில் எந்த பிரச்சனையும் இல்லை. எல்லாவற்றையும் இயேசு பார்த்து கொள்பவராக இருந்தார். ஆனால் இப்போதோ இவர்கள் தங்கள் பிரச்சனையை தாங்களே பார்த்து கொள்ள வேண்டியதாயிற்று. சில நேரங்களில் அவர்கள் ஊழியத்திலிருந்து பின்வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் கூட ஏற்பட்டது. தனியாக நின்று போராட வேண்டியதாயிற்று. ஆனாலும் அவர்கள் தனியாக இல்லை என்பதை உணர்த்தவும், இயேசு எப்போதும் அவர்களுடனே இருப்பதை உணர்த்தவும், இயேசு மரித்த பிறகு கூட அவர்களுக்கு தரிசனமாகி அவர்களை திடப்படுத்தினார். இயேசு மனிதனாக வருவதற்கு முன்பு அவர் இந்த பூமிக்கு வரவே இல்லை என்று அர்த்தமில்லை. இந்த பூமியையும் சகலத்தையும் படைத்ததே அவர்தான். அவர் ஆதியிலிருந்தே மனிதர்கள் மத்தியில் வாசம் பண்ணுகிறவராக இருக்கிறார். அவர் மனிதனாக மனுஷகுமாரனாக பிறந்ததுதான் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே தவிர அவரது வரலாறு முடிவில்லாதது. அவரை பற்றி ஆதியாகமத்திலேயே பேசப்பட்டுள்ளது. ஆதியாகமத்திற்கும் முன்பாகவே அவர் காணப்பட்டார். இயேசு முதலாம் பிரபந்தத்தை உண்டாக்கியதை குறித்து இரண்டாம் வசனத்திலே சீசர்களுக்கு உபதேசித்து சொன்னதை பார்க்கிறோம். இயேசு தமது சீசர்களுக்கு கற்றுக் கொடுக்காததே இல்லை என்று சொல்லும் அளவிற்கு எல்லாவற்றையும் கற்றுக் கொடுத்தார். கடந்த காலத்தையும் எதிர்காலத்தையும் தேவனுடைய ராஜ்யத்தையும் குறித்து தெளிவாக அறிவித்தார். அதனால் அவர்கள் தெளிவாக தம்மை போல ஊழியம் செய்ய முடியும் என்று அறிந்திருந்தார். ஆனால் அவர்களோ அவர் சென்ற வானத்தையே நோக்கி பார்த்து கொண்டிருந்தனர். வாழ்க்கை பயணத்தை மேற்கொண்டு தொடரவில்லை. அதனால்தான் வெண்மையான வஸ்திரம் தரித்தவர்கள் இரண்டு பேர் அவர்கள் அருகே நின்று இந்த வசனத்தை சொன்னார்கள். உங்கள் வாழ்விலும் சில நேரங்களில் இயேசு காணப்படாதது போல தோன்றலாம். பயப்படாதிருங்கள். அதற்கு காரணம் உண்டு. சீசர்களைப் போல உங்களை உருவாக்கத்தான் இப்படி செய்கிறார். அவர் மறுபடியும் வருவார். பயப்படாதிருங்கள். ஆமென்.